திருமணத்திற்கு பிறகு இயல்பான கருத்தரிப்பு என்பது வெகுவாக குறைந்துவிட்டது. தற்போது பல ஆண்களும் இந்த குறைபாட்டை கொண்டிருக்கிறார்கள். உணவு முறை, மன அழுத்தம், வாழ்க்கை முறை போன்றவை இந்த குறைபாட்டில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. இதை நாம் யாவரும் மறுக்கவும் முடியாது. அதே நேரம் இந்த குறைபாடு நேரிடாமல் சில மூலிகைகளை உணவு வடிவில் எடுத்துக்கொண்டவர்கள் தான் நம் முன்னோர்கள். இதை மருந்தாக இல்லாமல் உணவாக எடுப்பதன் மூலம் ஆண்கள் தாது விருத்தி குறையில்லாமல் இருக்கவும் முடியும். அந்த வகையில் அந்த வகையான மூலிகைகள் தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். என்னென்ன மூலிகைகளை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லப் போகிறேன். நம்பர் 1, காணம் வாழை. இந்த காணம் வாழையானது தரையோடு பறந்து வரும் ஒருவித செடிதான் இது. இந்த இலை வாழை போன்று வலுவழுப்பாக இருக்கும். உடல் உஷ்ணம் காரணமாக தாது நீர்த்து இல்லற இன்பத்தை குறைந்து கொண்டிருக்கும் ஆண்களுக்கு துணை புரியக்கூடியதுதான் இந்த காணம் வாழை. இரண்டாவது, ஜாதிக்காய், சுக்கு, துளசி விதை, கடுக்காய் போன்றவற்றை சம அளவு எடுத்து சிறிது உரலில் இட்டு நன்றாக இடித்து சல்லடையில் சலிக்கவும். இதை கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வைக்கவும். தினமும் காலை மற்றும் மாலை வேளையில் 2 சிட்டிகை எடுத்து சுட சுட காய்ச்சிய பாலில் கலந்து 40 நாட்கள் குடித்து வர ஆண்மை அதிகரிக்கும். விந்து எண்ணிக்கையுடையும் அதிகரிக்கும். ஆண் மலட்டுத்தன்மை வராமலும் செய்யும். திருமணம் முடிந்ததும் ஆண்களுக்கு பாலில் இந்த பொடியை கலந்து கொடுக்கலாம். மூன்றாவது, துளசி விதை. துளசி விதை போன்று துளசி வேரும் நன்மை செய்யக்கூடியது. துளசி செடியின் வேரை பறித்து சுத்தம் செய்து சிறு துண்டுகளாக நறுக்கி வெயிலில் காய வைக்க வேண்டும். நன்றாக காய்ந்ததும் அதனை பொடியாக சலித்து வைக்கவும். வெற்றிலையை போடும் பழக்கம் இருக்கும் ஆண்கள் வெற்றிலையுடன் 3 சிட்டிகை அளவு இந்த பொடியை சேர்த்து நன்றாக மென்று சாறை விழுங்க வேண்டும். தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டு வந்தால் விந்து அடர்த்தியாக வெளியேறும். நான்காவது, பூனைக்காளி விதை. ஆண்மை பெருக்கி என்று இதை சொல்லலாம். பூனைக்காளி விதையுடன் தண்ணீர் விட்டான் கிழங்கு, நெல்லியை அரைத்தும் சேர்த்தும் சம அளவு எடுத்து உலர்த்தி பொடி செய்து வைக்கவும். இதை சலித்து கண்ணாடி பாட்டிலில் அடைத்தும் வைக்கவும். தினமும் காலை மாலை 2 வேளையும் சிறு டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் அளவு எடுத்து தேனில் குழைத்து சாப்பிட்டால் ஆண்மை அதிகரிக்கும். விந்து நீர்த்து போவதும் கட்டுப்படும். விந்து உற்பத்தியை அதிகரிக்கும். ஆண்மை பாதிப்பையும் சரி செய்யும். இந்த மேற்கண்டவை எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாவது, ஓரிதழ் தாமரை. இந்த ஓரிதழ் தாமரையின் இலை 2 எடுத்து வெறும் வயிற்றில் மென்று பசும்பால் குடிக்கவும். தொடர்ந்து 21 நாட்கள் இதை எடுத்துக்கொண்டு வந்தால் மீண்டும் ஒரு மாதம் இடைவெளி விட்டு மீண்டும் 21 நாள் எடுத்துக்கொள்ளவும். விந்தணுக்களை பலப்படுத்தும் தன்மை இதற்கு உண்டு. ஓரிதழ் தாமரை கிடைக்கவில்லை என்பவர்கள் நாட்டு மருந்து கடையில் ஓரிதழ் தாமரை, ஆலம் கொழுத்து, அம்மான் பச்சரிசி, ஜாதிக்காயை சேர்த்து பொடித்து தேனில் குழைத்து சாப்பிட்டால் அல்லது ஓரிதழ் தாமரையின் இலை, தண்டு, வேர், பூ, காய் அனைத்தையுமே சுத்தம் செய்து அரைத்து விற்கும் பொடியையும் வாங்கி பயன்படுத்தலாம். இது இழந்த ஆண்மையையும் சரி செய்யக்கூடிய அற்புதமான மூலிகை.
கடைசியாக அமுக்ரான் கிழங்கு. அமுக்ரான் கிழங்கு லேசான கசப்பு சுவை கொண்டிருக்கிறதாக இருக்கும். இதை பச்சையாக வாங்கி பயன்படுத்தலாம். பொடியாக விற்பதையும் வாங்கி பயன்படுத்தலாம். இது இயற்கை வயகரா என்று சொல்வது உண்டு. அதிகம் மெனக்கெடாமல் அமுக்ரான் கிழங்கு பொடியை தேன் கலந்து குழைத்து கொடுத்தாலும் தாது பலப்படும். பாலியல் வாழ்க்கை குறைபாட்டை சமநிலைப்படுத்தி ஹார்மோன் சுரப்பிகளை வேலை செய்ய வைத்து பாலியல் வாழ்க்கையில் ஈடுபாட்டை உண்டாக்க செய்யக்கூடியதுதான் இந்த அமுக்ரான் கிழங்கு. ஸோ இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.